Hi, hello, welcome. This is Little Diamond ஆறுங்க. நாங்கள் நார்த்தங்காய் ஊறுகாய் செஞ்சோம், அதுதான் அங்கே ஷேர் பண்ண போகிறோம். நார்த்தங்காய் வந்து நான் 4 பெருசாக எடுத்துக்கிட்டேங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி கொப்பரை இருக்குங்களா, அந்த ஆவியில் வந்துட்டு அதை வேக வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அப்படி நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளங்கை அளவுக்கு ஒரு உப்பு எடுத்துக்கோங்க. நான் 2 உள்ளங்கை அளவுக்கு உப்பு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி போட்டேங்க. போட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு வெயில் வச்சுருந்துங்க. ஒரு 3 டேஸ் வைங்க, இல்லைன்னா ஒரு 4 டேஸ் வைங்க, போதும். அதுக்கு மேலே வேணாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு வெந்தயம் இருக்குது இல்லைங்களா, வெந்தயம் ஒரு பங்கு அப்படின்னா கடுகு 2 பங்காக போடணுங்க. அப்படி போட்டு நீங்கள் வந்து வணக்கணுங்க. அப்பயே அந்த நல்ல ஒரு வாசம் வரும், அது வரைக்கும் வணக்கணுங்க. அந்த அரோமா வந்த பிறகு நீங்கள் அதை ஃபீல் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வந்த பிறகு அதை இறக்கிட்டு அதை நல்லா ஜாரில் போட்டு ஒரு டுர்ரு உருங்க. விட்ட பிறகு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அது 100 கிராம் நான் எடுத்துக்கிட்டேன். 100 கிராம்லேயும் கொஞ்சம் வச்சுட்டேங்க. அப்படி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். அந்த நார்த்தங்காயில் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அப்போவே கலர் சூப்பராக வந்துச்சுங்க. நல்லெண்ணெய் எடுத்துக்குங்க. அதை வந்து நல்லா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு ஊற்றிக்கிங்க. எண்ணெய் எவ்வளோக்கு ஊற்றுறோமோங்க அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா உங்களுக்கு அந்த ஸ்பைசினஸும் கொடுக்கும். குளுமை வேறுங்க நமக்கு. நல்லெண்ணெயும் நார்த்தங்காய் ரெண்டுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நல்லெண்ணெய் எடுத்தோன்னா கொதிஞ்ச பிறகு நாம் கடுகு போடுறோம். கடுகு வெடித்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. போட்ட பிறகு அது எல்லாமே ஒரு வாசனைக்கு தாங்க. போட்டுட்டு மஞ்சள் இருந்தால் அது ஒரு ஸ்பூன் போடுங்க. இப்போ நம்ம வந்து ஊறுகாலே கலந்துடலாம். போட்டுட்டு பெருங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் நான் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஏற்கனவே இந்த கடுகையும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து கொட்டிட்டேங்க. ஃபைனல் டச்சுக்கு கொட்டிட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் அந்த கிண்டி விட்டு வச்சுருங்க, போதும். ஒரு 5 to 10 minutes வச்சுருங்க, போதும். ரொம்ப அது வேகலாம் விட வேணாங்க, வச்சுருங்க. ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு ஜாரில் மாற்றிக்கிங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கூட வெயிலில் காமிங்க, வெயிலில் வச்சுருங்க. அப்போ அது கெட்டு போகாமல் இருக்குங்க. பாருங்களேன், அது வந்து அப்படியே பார்க்கும்போதே ரொம்ப அப்படியே எச்சி ஊறுது. செம்மையாக வந்துருந்ததுங்க, நல்லா வந்துடுது. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நான் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. சாப்பிட்டேன். இன்றைக்கெல்லாம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். எல்லாருமே சாப்பிட்டு மற்றவங்களும் கொடுத்தேங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தேங்க்யூங்க ஃபார் வாட்சிங் this video.